வேலை செய்யறவன் பேச மாட்டான், பேசுறவன் வேலை செய்ய மாட்டான். இந்த பழமொழி எவ்வளவு உண்மை தெரியுமா? உங்க கனவுகள் ஏன் பலிக்க மாட்டேங்குதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு காரணம் உங்க நாக்கு கூட இருக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முரளிங்கிற ஒரு இளைஞனோட கதை. பேசிக்கிட்டே இருந்ததால வெற்றியை இழந்த அவன் எப்படி அமைதியா இருந்து சாதிச்சாங்கிறத பார்க்க போறோம். நம்ம ஊர்ல ஒரு பழக்கம் இருக்கு. எதை செய்யறதா இருந்தாலும் முதல்லயே டமாரம் அடிச்சிடுவோம். நான் பிசினஸ் ஆரம்பிக்க போறேன், நான் கலெக்டர் ஆக போறேன்னு ஊரு முழுக்க சொல்லுவோம். முரளியும் அப்படித்தான். அவனுக்கு நிறைய திறமை இருக்கு. ஆனா அவன்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம், எதையும் செய்யறதுக்கு முன்னாடியே எல்லார்கிட்டையும் சொல்லிடுவான். முரளி தினமும் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பில்டப் கொடுப்பான். மச்சான், அடுத்த எக்ஸாம்ல பாரு நான் தான் டாப்பர், அடுத்த மாசம் பாரு நான் புது பைக் வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். கேட்கறவங்களும் சூப்பர்டா முரளி, நீ கலக்குவன்னு பாராட்டுவாங்க. அந்த பாராட்டு கிடைச்ச உடனே முரளிக்கு சந்தோஷம் வந்துடும். ஆஹா, இப்பவே ஜெயிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு படிக்காம ஜாலியா ஊர் சுத்த போயிடுவான். ஆனா ரிசல்ட் வந்தா முரளி ஃபெயில் ஆகியிருப்பான். ஊர்ல எல்லாரும் அவனை பார்த்து சிரிப்பாங்க. இவனா, இவன் வாயாலேயே வடை சுடுவான், ஆனா காரியத்துல ஒன்னும் இருக்காதுன்னு கிண்டல் பண்ணுவாங்க. முரளிக்கு அவமானமா போச்சு. அவன் சோகமா அவங்க தாத்தா கிட்ட போனான். தாத்தா, நான் ஆசைப்படுறது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏன் இப்படின்னு கேட்டான். தாத்தா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், தம்பி, நீ எல்லாத்தையும் ஊரு முழுக்க தம்பட்டம் அடிக்கிற, அதுதான் பிரச்சனை. முரளிக்கு புரியல. தாத்தா ஒரு கதைய சொன்னார். பக்கத்து ஊர்ல ராமசாமின்னு ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு சொந்தமா நிலம் வாங்கணும்னு ஆசை. ஆனா அவர் யார்கிட்டயும் அதை சொல்லல. தினமும் ராத்திரி பகலா உழைச்சார், காசு சேர்த்தார். யாராவது கேட்டா சும்மா பிழப்பு ஓடுதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். யாருக்கும் சந்தேகம் கூட வரல. திடீர்னு பார்த்தா ஊர்லயே பெரிய நிலத்தை வாங்கி வீடு கட்டிட்டார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ராமசாமி கிட்ட போய் எப்படிங்க இது முடிஞ்சதுன்னு கேட்டா அவர் சொன்னார், விதைய நடும்போது சத்தம் வரக்கூடாது, மரம் வளர்ந்த பிறகுதான் அது தெரியும். நான் என் லட்சியத்தை மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தேன், அதுதான் ஜெயிச்சேன். தாத்தா முரளிய பார்த்து சொன்னார், தம்பி, இதுல ஒரு உளவியல் இருக்கு. உன் திட்டத்தை வெளியே சொல்லிட்டா உன் மூளை நீ அதை ஜெயிச்சிட்டதா நினைச்சு ஏமாந்துடும். அதனால உழைக்கிற ஆர்வம் போயிடும். இன்னொன்னு Kan Drishti. நம்ம வளர்ச்சி எல்லாராலையும் தாங்கிக்க முடியாது. பொறாமை பேச்சுகள் உன் நம்பிக்கையை குறைச்சிடும். முரளிக்கு உண்மை புரிஞ்சுது. இனிமே நான் பேச மாட்டேன், என் வெற்றி பேசும்னு முடிவு பண்ணான். அடுத்த பரீட்சை வந்தது. முரளி யார்கிட்டையும் நான் படிப்பேன்னு சொல்லல. ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா கூட போகல. ரூம் கதவை சாத்திக்கிட்டு அமைதியா படிச்சான். ரிசல்ட் வந்தப்போ முரளி தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட். யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ அவங்களே வந்து மாலை போட்டாங்க. முரளி தாத்தாவை பார்த்து சிரிச்சான். தாத்தா சொன்னார், நிறைகுடம் தழும்பாது முரளி, சாதிக்கிறவன் கூச்சல் போட மாட்டான். உங்க கனவு ஒரு சின்ன செடி மாதிரி. அதை ஊருக்கெல்லாம் காட்டினா யார் கண்ணாவது பட்டு வாடி போயிடும். அதை மனசுக்குள்ளேயே வச்சு தண்ணி ஊத்தி வளர்த்தாதான் அது பெரிய மரமா வளரும். இனிமே எதையும் செய்யறதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ் வைக்காதீங்க. செஞ்சு முடிச்சிட்டு கெத்தா காட்டுங்க. வெற்றியின் சத்தம் ஓசையை விட பெருசா இருக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வாயால வடை சுடுறவங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க, ஜஸ்ட் ஃபார் ஃபன்.
மறக்காம நம்ம சேனலை கதைகளும் கருத்துகளும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திக்கும் வரை நலமுடன் இருங்கள், அமைதியுடன் வாழுங்கள்.